நூற்றாண்டுகளாக புதையுண்டிருந்த ஆள் உயர பிரம்மாண்ட சிவலிங்கம் கனவில் தோன்றி கட்டளையிட்ட சிவன். 1000 ஆண்டுகள் பழமையான லிங்கம் என நம்பும் ஊர் மக்கள். கரூர் அரசம்பாளையம் பகுதியில் தோன்றியுள்ள Arasu lingeswarar குறித்த தேடுதலில் ஐ தமிழ் நியூஸ். ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நம்ம சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று கேள்விப்பட்டோம். கரூர் மாவட்டத்தில் ஒரு இடத்துல 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு சிவலிங்கம் ஒன்று மண்ணிலிருந்து வெளியே எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி, அதை தொடர்ந்து அது என்ன சிவலிங்கம், என்ன இடத்துல அப்படின்னு சொல்லி ஒரு தேடுதலை தொடர்ந்து அந்த இடத்துக்கு நேராக வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிவலிங்கம் கிட்டத்தட்ட ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கிறது. இந்த சிவலிங்கம் தான் இங்கே வந்து மண்ணிலிருந்து தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்து பேர் பார்த்திங்கன்னா அரசம்பாளையம். கரூர்லேருந்து திண்டுக்கல் போகிற அந்த பைபாஸ் ரோட்டில் தான் இந்த இடம் அமையப்பட்டிருக்கு. அங்கே வந்து ஒரு சீத்தம்பட்டி காலனி அப்படிங்கிற ஒரு பஸ் ஸ்டாப். அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா அரசம்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் கந்தசாமி அப்படிங்கிற ஒருவருடைய விவசாய இந்த நிலத்தில் தான் வந்து முருங்கை தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்துக்கு நடுவில் தான் இந்த ஒரு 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 அரிய நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்க முடியும், பின்னாடி அந்த சிவலிங்கம் இருக்கிறது. இங்கே வந்து ஒரு நந்தி இருக்கிறது. இந்த நந்தி வந்து ஒரு ஆரம்பத்துலேருந்தே நந்தி இப்படி வெளியவே தான் இருந்திருக்கு. அந்த சிவலிங்கம் தான் மண்ணுக்குள்ளே புதையுண்டு இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிவலிங்கத்தோட உயரம் அப்படிங்கிறது வந்து இப்போது மண்ணுக்குள்ளே இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த மேல் பகுதி அப்படிங்கிறது வந்து ஒரு ஆள் உயரத்திற்கும் அதிகமாகவே இருக்கிறது. ஒரு 6லிருந்து 7 அடி வரைக்கும் இருக்குது. அதுவே மண்ணுக்குள்ளே இப்போ புதைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு 3 அடி இருக்கிறதாக சொல்கிறாங்க. ஸோ அதனுடைய கிட்டத்தட்ட உயரம் அப்படிங்கிறது ஒரு 9 அடி அளவுக்கு இருக்குது. இங்கே இருக்கிற இந்த நந்தி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 3 அடியிலிருந்து ஒரு 4 அடிக்குள்ளே இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம் இதனுடைய ஹைட்டு. ஸோ இப்படியாக இதனுடைய அளவீடுகள் இருக்கும்போது இது தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிற அந்த மணல் மேடு பகுதிகள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கோயில் இருந்ததற்கான ஒரு அடையாளம் தென்படுது. அங்கே கீழே நீங்கள் கருங்கற்கள் பார்க்கலாம், செங்கற்கள் வச்சு கட்டப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். அந்த பகுதிகள் எல்லாமே அது இன்னமும் அங்கேயே தான் இருக்குது. அதுலேருந்து ஒரு செங்கல் கூட எடுத்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது இங்கே இருக்கிறவங்களோட நம்பிக்கையாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, சிவன் சொத்து குலைநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவன் கோயிலிருந்து எந்த ஒரு விஷயமும் ஒரு சின்ன பொருள் கூட எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு. ஸோ அந்த வகையில் இவங்க ஆரம்பத்திலேயே அந்த லிங்கம் வந்து ஒரு 6 அடி அளவுக்கு தென்பட்டுட்டு இருந்ததுனால ஒரு சிவலிங்கம் அப்படிங்கிற நம்பிக்கை ஆரம்பத்திலேருந்து இருந்திருக்கு.
இந்த சிவலிங்கம் முழுசாக வெளியே எடுக்கப்படுறதுக்கு முன்னாடியே அங்கே வந்து அந்த அரை அடி ஒரு அடி அளவுக்கு வெளியில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே இங்கே வந்து இந்த நிலத்தினுடைய உரிமையாளர் வந்து உரிமையாளராக இருக்கட்டும், இப்போ இங்கே பூசாரியாக இருப்பவராக இருக்கட்டும், அவங்களாமே அப்போவே வந்து ஒரு ஏதாவது ஒரு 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 முக்கியமான நாள் அன்னைக்கெலாம் வந்து அங்கே விளக்கு சூடம் பற்றி இதெல்லாம் பற்ற வச்சு ஒரு ஒரு அங்கே வந்து வழிபட்டுக்கிட்டு தான் வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது குறித்த ஒரு சில கனவுகள் மூலமாக ஒரு சிலருக்கு வந்து அறிகுறியாக காட்டி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே இருக்கிறவங்க. தீபாவளி அன்னைக்கு தான் இந்த சிவலிங்கம் வந்து வெளியில் எடுக்கப்பட்டிருக்கு. அப்போலேருந்து தான் இங்கே நிர்மாணிக்கப்பட்டு பூஜைகள் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இப்படியாக இந்த சிவலிங்கம் குறித்து பார்க்கும் பொழுது இதில் வரலாற்று ரீதியிலான தகவல்கள் ஏதாவது கிடைக்குமா, எந்த காலகட்டத்தை சேர்ந்ததாக இந்த சிவலிங்கம் இருக்கலாம் அப்படிங்கிற கேள்விகளும் எழும்போது இங்கே வந்து பார்க்கிறவங்க அதில் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க, அதில் குறிப்பாக இந்த சிவலிங்கம் வெளியில் வர்றதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சில பேர் வந்து இந்த சிவலிங்கம் இதனுடைய கட்டமைப்பாக இருக்கட்டும், இங்கே இந்த கோயிலோட கட்டமைப்புகளாக இருக்கட்டும், இந்த லிங்கத்தினுடைய வடிவமாக இருக்கட்டும், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 800 வருஷத்துக்கு முந்தைய ஒரு கோயிலாக இது இருக்கலாம் அப்படின்னு யூகிக்கிறாங்க. பட் உறுதியாக இன்னும் தெரிவிக்கப்படலை. ஏதோ ஒரு காலகட்டத்தில் இது கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த கோயில் எப்படி அழிக்கப்பட்டிருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது பக்கத்தில் அமராவதி ஆற்றங்கரையோர பகுதியில் தான் இது இருக்குது. அப்போ இருக்கும்போது ஏதாவது ஒரு பர்டிகுலர் காலகட்டத்தில் இங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அது மூலமாக கூட இது அழிக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறதும் இது ஒரு தகவலாக இருக்கிறது. இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிற இந்த இடம் அமராவதி ஆற்றங்கரையோரத்தின் ஒரு பகுதியில் தான் இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். இங்கிருந்து தான் அந்த சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கான தண்ணியெல்லாம் எடுத்துட்டு போகிறாங்க. இங்கிருந்து அந்த கோயில் அமைஞ்சிருக்கிற அந்த அமைவிடம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 300லேருந்து 400 மீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் அமராவதி ஆற்றங்கரையோரத்தில் தான் சொல்லும்படியாக அந்த இடம் அமைந்திருக்கிறது. இந்த இடத்துல இன்னும் ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமராவதி ஆற்றோட இங்கே குடகனாறு அப்படிங்கிற ஒரு ஆறும் சங்கமிக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரு ஒரு கண்ணு கெட்டும் தூரத்தில் தெரிகிற ஒரு அந்த இடத்துல தான் இடதுபுறத்துல இருந்து ஒரு ஆறு ஒன்று வந்து அந்த இடத்துல சங்கமிக்குது. அந்த கண்ணு கெட்டும் தூரத்தில் அது வந்து குடகனாறு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இந்த அமராவதி ஆறு அப்படிங்கிறது வந்து ஆனைமலை மலைத்தொடர், பழனி மலைத்தொடருக்கு நடுவில் ஒரு அங்கிருந்து தான் வந்து இந்த அமராவதி ஆறு வந்து உற்பத்தியாகி வந்துகிட்டு இருக்கு. அதே வகையில் அந்த குடகனாறு அப்படிங்கிறது திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில இருந்து அங்கிருந்து உருவாகி குடகனாறு வந்துகிட்டு இருக்கு. அந்த இரண்டு ஆறும் சங்கமிக்கிற இந்த இடத்துல தான் இந்த கோயில் இப்போ அமைஞ்சிருக்கு. இங்கே மற்றும் ஒரு தகவலாக பார்க்கப்படுவது, இந்த குடகனாரோட கரையோர பகுதிகளில் இன்னும் சில கோயில்கள் அமைஞ்சிருக்கு. அதுக்கு சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கணும்னா தாடிக்கொம்பு சிவன் கோயில், வெஞ்சமாங்கூடலூர் சிவன் கோயில், லிங்கத்துப்பாறை மலைக்கோயில் சிவன் கோயில்கள் உள்ளிட்டவை இந்த ஏரியாக்களில் தான் அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு வரிசையில தான் இப்போ இந்த கோவிலும் அமைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னும் இங்க வந்து ஒரு இதை பத்தின ஒரு ஆராய்ச்சி பண்றவங்க மூலியமாக தெரிவிக்கப்படுகிறது. இதுல இதற்கு முன்னாடியே இங்க ஒரு டீம் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. அவங்க சொன்ன கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா இங்க வந்து அந்த லிங்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த ஒரு கல் அப்படிங்கிறது, அந்த அது என்ன மாதிரியான கல் அப்படிங்கிறதும், இங்கே வந்து இந்த கரையோர பகுதியில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பாறைகள், இங்கே இந்த இடத்துல இருக்கிற பாறைகளும் கிட்டத்தட்ட ஒத்து போகிறதாகவும் சொல்கிறாங்க. அப்படியான ஒரு தகவலும் வந்து சொல்லப்படுகிறது. ஆனால் அது வந்து இன்னும் எக்ஸாக்டாக மேட்ச் பண்ணி பார்க்கல. பட் இருந்தாலும் அப்படியான ஒரு தகவல். அப்போ இங்கே இருக்கிற ஒரு பாறையிலிருந்து எடுத்து கூட அந்த சிவலிங்கம் செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறதும் இது மூலமாக யூகிக்கப்படுது. ஸோ இப்படியாக தான் இந்த அமராவதி ஆறுக்கும் அங்கு அமைக்கப்பட்டிருக்கிற சிவலிங்கத்திற்கும் ஒரு பர்டிகுலர் தொடர்பு அப்படிங்கிறது இருக்குது. இது எந்த அளவுக்கு இந்த தொடர்பு வந்து பெருசாக இருக்கிறது அல்லது குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது மேற்கொண்டு இது தொடர்பான ஆராய்ச்சிகள் பண்ணும்போது தான் முழுக்க முழுக்க தெரிய வரும். இப்படியாக பல்வேறு தகவல்கள் இந்த கோயிலை சுற்றி இருக்கு. இன்னும் இந்த கோயில் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும், எந்த காலகட்டத்தை சேர்ந்ததாக இருந்திருக்கும் அப்படிங்கிற தேடல்களும் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அரசு தரப்பு அதிகாரிகள் கூட இங்கே வந்து பார்வையிட்டு இருக்கிறாங்க. இது குறித்த அடுத்தடுத்த விவரங்களை விஷயங்களை வெளியில கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற பேச்சுக்களும் போய்கிட்டு இருக்கு. இங்கே வந்து இன்னமும் இங்கே இந்த மலை மேடாக இருக்கிற பகுதியில் சிவலிங்கம் தோண்டி எடுக்கப்பட்டாச்சு. அந்த சிவலிங்கத்தினுடைய ஆவுடை பகுதி அதுவும் கூட தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. அது கூட நீங்கள் பக்கத்தில், ஆனால் அது அந்த இடத்துல நிர்மாணிக்கப்படலை, அது சைடில் வச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படியாக சில விஷயங்கள் தோண்டி எடுக்கப்படும் போது இன்னமும் அந்த இடத்துல ஒரு மேடு பகுதி அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கு. இங்கே இன்னும் ஒரு தகவலாக அந்த கீழே இன்னும் மண்ணுக்குள்ளே அங்கே வந்து ஒரு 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 சிவன் சன்னதி இருக்கும்போது அங்கே கண்டிப்பாக ஒரு அம்மன் சன்னதி இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு விநாயகர் சன்னதி இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது எல்லாமே இன்னமும் மண்ணுக்குள்ளே இருந்துட்டு தான் இருக்குது. அதையும் அடுத்தடுத்து வெளியில் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது இந்த ஊர் மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இப்படியான தகவல்கள் இருக்கும்போது இது குறித்து இந்த நிலத்தின் உரிமையாளர் அவருடைய கருத்தாக தகவல்களாக சொல்ல விரும்புவது என்ன, இந்த ஊர் பொதுமக்கள் சொல்ல விரும்புவது என்ன, இங்கே வந்து இப்போ பூஜை ஆரம்பத்திலிருந்தே பூஜை செய்து கொண்டிருக்கிற இங்கே இருக்கிற பூசாரி சொல்வது என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம்.
சாமி நாங்கள் எடுத்து பூசை போடணும்னு சொன்னாங்க. திடீர்னு வந்து இப்படி கேட்குறீங்க, நாங்கள் சாமி கும்பிட்டு தான் இருக்கிற வேலை கும்பிட்றோம், கும்பிடாமலே போடல.
சீட்டை போடுங்க, கோயில் கட்டணும், பெருசாக கட்டணும்னாலும் கட்ட விடுவோம். ஆனால் கிராமத்தார்கள் கிராமத்து சம்மந்தமாக தான் பண்ண முடியும். சிவனாலயம் இருந்தால் அந்த இடத்துல விநாயகர் இருக்கணும், பைரவர் இருக்கணும், அம்மன் இருக்கணும், இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவருக்கு வந்து தமிழில் தான் பண்ணணும். ஏன்னா அவங்க சமஸ்கிருதத்தை உள்ளே கொண்டு வருவாங்க. அதெல்லாம் இப்போ வேண்டாம்.
மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அவர் திருநீர் அள்ளி கையில் கொடுக்கும்போதே நமக்கு ஒரு அப்படியே கொஞ்சம் பூரிப்பாக தெரியுதுங்க. அப்புறம் நம்மளுக்கு கண்ணு முழிச்சு பார்க்குறாரு. அதே ஒரு இதாக பிறகு நான் கும்பிட்டு வந்தேன்.
புலியர்கோன் வெப்பொழிந்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அந்த பிரான் அடி போற்றி, ஆழி திருநாவலூர் வன்றொண்டர் பதம் போற்றி, ஒளிமலி திருவாத போரார் திருத்தாள் போற்றி.